ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு திடீர்னு பணக்கஷ்டம் வந்துச்சு. உடனே தன்னோட கழுதைய வித்து அந்த பணத்தை வச்சு பிரச்சனைய சமாளிக்கலாம்னு முடிவு பண்ணுனாரு. தன்னோட மகனை கூட்டிக்கிட்டு பக்கத்து ஊர் சந்தைக்கு நடந்து போனாரு அந்த விவசாயி. அப்படி போகும்போது ஒருத்தர் அவங்கள பார்த்து சொன்னாரு, கழுத சும்மாதானே நடந்து போகுது, உங்க ரெண்டு பேர்ல யாராவது அது மேல உட்காந்துட்டு போகலாம்லன்னு சொன்னாரு. உடனே தன்னோட மகனை அந்த கழுத மேல ஏத்தி விட்டுட்டு கூட சேர்ந்து நடந்தாரு விவசாயி. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறமா அங்க வந்த இன்னொருத்தரு, அட பாவி சின்ன பயலே, வயசான உங்க அப்பாவை நடக்க விட்டுட்டு நீ உட்காந்துகிட்டு வரியேன்னு கேட்டாரு. உடனே விவசாயி சரின்னு தான் உட்காந்துக்கிட்டு அவரோட மகனை கூட நடக்க சொன்னாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு பாட்டி வந்து, நீ எல்லாம் பெரிய மனுஷனா, சின்ன பையன் நடக்க விட்டு நீ உட்கார்ந்துட்டு வரியேன்னு சொன்னாங்க. உடனே தன்னோட மகனையும் கூட ஏத்திக்கிட்டு ஒன்னா பயணம் செஞ்சாரு அவரு. அப்ப அங்க வந்த முதியவர் ஒருத்தர், அட கொடுமைக்காரர்களா, இப்படி ரெண்டு பேர் அந்த கழுத மேல உட்கார்ந்து இருக்கீங்களே, உங்களுக்கு இரக்கம் இல்லையான்னு கேட்டாரு. உடனே ரெண்டு பேரும் கீழே இறங்கிக்கிட்டு இனி என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. இனி இந்த கழுதைய நாம தூக்கிட்டு நடப்போம்னு ஒரு குச்சிய கழுதையோட கால்களுக்கு நடுவுல கட்டி தலைகீழா தூக்கிட்டு நடந்தாங்க. அப்ப அங்க ஒரு ஆறு குறுக்கிட்டுச்சு. ஆத்த கடக்கறப்ப கழுத பயத்துல துள்ளி குதிச்சது. உடனே பிடிய விட்டான் அந்த அந்த பையன். அப்ப அந்த கழுத ஆத்தோட போயிருச்சு. அடுத்தவங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்ட அவங்களுக்கு கழுதையும் போயிருச்சு. அத வித்து பணம் கிடைக்க வழியும் இல்லாம போயிருச்சு.